அருமைக்குரிய Semmozhi Nambi Tv-யின் அருமை சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய சொந்தங்களே, நம்முடைய Semmozhi Nambi Tv-யை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? அப்படி இதுவரை செய்யாமல் இருந்தால் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நல்லாதரவை எங்களுக்கு வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய செம்மொழி நம்பி சொந்தங்களே, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற அரசியலை பார்க்கின்ற பொழுது மிகவும் கேவலமாக இருக்கிறது. காரணம், பிஜேபி சர்க்கார் இன்றைக்கு ஒன்றிய அரசில் இருக்கின்ற பிஜேபி சர்க்கார் பல தகுடு திட்டங்களை செய்து கொண்டிருப்பது இப்பொழுதுதான் ஒன்று ஒன்றாக வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் விஜயை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ரஜினிகாந்தை ஏற்பாடு செய்து அனுப்ப வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள். காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நல்லாட்சி தமிழகத்திலே மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுவது அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே ரஜினிகாந்த் அவர்களை அவர்கள் கொம்பு சீவிட்டு பார்த்தார்கள். ஆனால் ரஜினிகாந்த் அவர்கள் அருமையாக அதிலிருந்து தப்பித்துக் கொண்டார். உண்மை நிலையை, யதார்த்தமான நிலையை, கள நிலவரத்தை புரிந்து கொண்டு அவர் அதில் இருந்து தப்பித்து விட்டார். அதே போல தமிழகம் மட்டும்தான் இன்றைக்கு அவர்களுடைய கண்ணிலே விரலை விட்டு ஆட்டிக் கொண்டிருக்கிறது. ஆகவே தமிழகத்திலே ஆட்சி மாற்ற வேண்டும் என்பது பிஜேபியுடைய நீண்டகால அஜெண்டா. ஆகவே இந்த ஆட்சியை மாற்ற வேண்டும், மாற்ற வேண்டும் என்ற அவருடைய எண்ணங்களுக்கு சரியான முறையிலே வர்ணம் பூசுவதற்கு யாரும் இல்லை. அவர்கள் அதிமுகவை நம்பினார்கள். அதிமுக இன்றைக்கு பீஸ் பீஸாக நொறுங்கி போயிருக்கிறது. எடப்பாடி சரி வருவார் என்று பார்த்தார்கள். அவரும் சரியாக வரவில்லை. எடப்பாடியை அவர்கள் நம்பவில்லை. ஆகவே ஒரு புது ஆளை உருவாக்க வேண்டும் என்று விஜய் அவர்களுக்கு ஒரு ரெய்டு ஒன்று கொடுத்தார்கள். ரெய்டு விட்டு அவரை கரெக்ட் பண்ணி அவரை பொலிட்டிக்கல்ல இறக்குறாங்க. முதல் முதல்ல அவர் வந்து பொலிட்டிக்கல்ல வந்து பேட்டி கொடுக்குறப்ப அவர் சொல்றாரு, நான் அரசியலுக்கு வந்து விட்டேன், என்னுடைய குடி இதுதான் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றாருங்க. அருமை. அப்பயே ஒரு சந்தேகம் வந்ததுங்க, சந்தேகம் தட்டுச்சு. என்ன பிஜேபி என்ன பாசிசமா, திமுக என்ன பாயாசமானார். ஆஹா, அப்பயே சரியில்லையே அவருடைய வாழ்த்தை நினைச்சேன். ஆனா இன்றைக்கு அது ஒன்று ஒன்றாக பூனைக்குட்டி வெளியே வருகின்றது என்று சொல்வார்களே, அதே போல இன்றைக்குத்தான் அவருடைய பின்னாடி இருப்பவர் பின்புலம் யார் என்று தெரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் பிஜேபி தான். இன்றைக்கு கரூரிலே ஏறத்தாழ 41 பேர் மரணம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் யார்? தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும்.
அவர் பொதுவாக கரூரிலே பேச வேண்டிய சூழ்நிலையே கிடையாது. அவர் கொடுத்த ஷெட்யூல் படி, அவர் அறிவித்த அறிவிப்பு படி அவர் நாமக்கல்லை முடித்துவிட்டு சேலத்துக்குத்தான் செல்ல வேண்டும். ஆனால் அவர் சேலத்தை மாற்றி கரூரிலே கொடுக்கிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்? அவருக்கு பின்னாலே சிலர் சொல்லுகின்ற அந்த இன்ஃபர்மேஷன் அது எப்படி என்றால், பாண்டிச்சேரியில் இருக்கின்ற பிஜேபி அவருக்கும் அவரை ஆதரிக்கின்ற அவருடைய வேண்டியவர் ரங்கசாமி, அவருடைய கூட்டணியிலே அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அங்கிருந்து பிஜேபி நகர்த்தப்பட்டு அந்த புஸ்ஸி ஆனந்த் மூலமாக பிஜேபியிடம் பேசி எப்படியாவது விஜயை கரெக்ட் பண்ணி நீங்க எங்களுக்கு ஆதரவாக கொண்டு வரணும்னு சொன்ன பிறகு ஒரு இடி ரெய்டு விடுறாங்க. ஒரு இடி ரெய்டு விட்டவுடனே இன்கம் டேக்ஸ் ரெய்டு விடுறாங்க. விஜய் அதிலேயே பயந்து போய் அவர் பிஜேபியோட சரண்டர் ஆயிட்டார். பிஜேபியுடைய கூட்டணியில் அவர் போயிட்டார். அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி, பிஜேபி கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி இன்றைக்கு நம்முடைய விஜய் அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார். அதான் சொன்னார், அவர் கட்சி ஆரம்பிக்கிற பிஜேபி மட்டும் என்ன பாசிசமா, இங்க இருக்கிற கட்சி என்ன, ஆளுங்கட்சி என்ன, திமுக என்ன பாயாசமானார். அப்பயே புரிந்து கொண்டோம் இவருக்கு ஏதோ பேக் புலம் இருக்கிறது என்று. அது இப்போதுதான் சரியாக 100% நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. நான் கேட்குறேன், நீங்க போனீங்கல்ல கரூருக்கு, நீங்க போறப்போ எப்போ போகணும்? உங்களுக்கு கொடுத்த ஷெட்யூல் என்ன? காலையில் 8லிருந்து 8:45 நாமக்கல், அதற்கு பிறகு 12லிருந்து 12:45 நீங்க கரூர் என்று கொடுத்திருக்கிறீர்கள். சரி, பரவாயில்ல, ஓகே, ஏத்தாச்சு. நீங்க ஷெட்யூலை மாற்றி கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணியிருக்கணும்? காலையில் 8 மணின்னா இங்கேருந்து நீங்கள் எப்போ கிளம்பியிருக்கணும்? சுமார் ஒரு 6 மணிக்கெல்லாம் நீங்கள் கிளம்பியிருந்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் ஃப்ளைட்டில் போயிட்டு அங்கே நாமக்கல் போய் பேசியிருக்கலாம். ஆனால் நீங்கள் இங்கேருந்து அங்கே 8:45க்கு, 8லேருந்து 8:45 வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்தே 8:45க்கு கிளம்புறீங்கன்னா அது என்ன சொல்லுங்க? அது என்னவென்றால், இவர் வருகிறார் வருகிறார் வருகிறார், பராக் பராக் பராக்குன்னு இவரை விளம்பரப்படுத்திக்கிட்டு அங்கே இவர் போகிறப்ப அப்படியே கூட்ட நெரிசல், ஒருத்தரோட ஒருத்தர் தள்ளிக்கின்னு முட்டிக்கின்னு முட்டிக்கின்னு இந்த மாதிரி மயக்கடிச்சு கீழே விழுந்து அவனுங்களாம் இது வேணாதான் இவருக்கு பேர் பெருமை. பார் விஜய்க்கு எவ்வளோ கூட்டம் வருதுன்னு பார்க்கறது. அட விஜயே, அட முட்டாளே, அடி மௌடிகியே, நீ இல்லை ரஜினிகாந்த் வந்தாலும் கூட்டம் வரும், கமலஹாசன் வந்தாலும் அதே கூட்டம் வரும். நீ சாதாரண சிவ, இப்போ ஒருத்தர் இருக்கார் பாருங்க, நடிகர், அவர் பேர் வரப்பட்டத நடிகர்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாதுங்க. நான்லாம் படமே பார்க்கறதில்ல. அவனுங்கெல்லாம் பொய் சொல்கிறானுன்னு எனக்கு தெரியும். ஆக இப்போ நடிகருக்கு வந்த கூட்டம் தானே தவிர விஜய் உனக்கு இது நீ அரசியல் தலைவன் என்ற முறையிலே வரவில்லை. அந்த கூட்டங்கள் வந்தது. அதை நீ லேட் பண்ணி 12 மணி வரைக்கும் நீங்கள் லேட் பண்ணி இங்கேருந்து 8:45 கிளம்பி அங்கே போய் நீங்கள் 12 மணிக்கு நீங்கள் எப்போ எங்கே பார்க்கணும்? கரூரில் பார்க்க வேண்டிய நேரத்தை நீங்கள் நாமக்கல்லில் பார்த்தீங்க. அங்கேயே ஏறத்தாழ சிலர் மயங்கி விழுந்தான். நீங்கள் 8 மணிக்கெல்லாம் வருவீங்க, அவன் சாப்பிட தண்ணி கிண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் காத்துன்னுக்கிறான். கூட்டம் வருது நடிகரை பார்க்கறதுக்காக. அந்த நடிகரை பார்க்க கூட்டம் சின்ன பசங்களாம் வராங்க. வர்றப்போ நீ இந்த மாதிரி லேட் பண்ணுறப்போ அந்த நெரிசலில் அங்கேயே மயக்கடிச்சு ஏறத்தாழ நண்பர்களே நாமக்கல்ல 20-30 பேர் மயக்கடிச்சு விழுந்தான். அதற்கு பிறகு மெதுவாக வராருங்க நாமக்கல்ல இருந்து ஒரு பெரிய பஸ்ஸுங்க. இது வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன், எத்தனையோ தலைவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. பேரறிஞர் அண்ணாவிலிருந்து, காமராஜர்லேருந்து, எம்ஜிஆர்லேருந்து, தலைவர் கலைஞர்லேருந்து, நம்ம மு க ஸ்டாலின்லேருந்து எத்தனையோ தலைவர்கள் வந்திருக்கிறாங்க பிரச்சாரம் பண்ணுவதற்கு. ஜெயலலிதாவிலிருந்து ஒரு வேன் இருக்கும். அந்த வேனில் அவர்கள் வருவார்கள். அந்த வேனின் மீதே ஏறி கீழே இருந்து ஷீட்லேருந்து ஒரு லிஃப்ட் மாதிரி இருக்கும், அது மேலே ஏறி நின்றுட்டு அவங்க பேசுவாங்க. அவங்க பேசிட்ட பிறகு அப்படியே கீழே லிஃப்ட் இறங்க உட்காருவாங்க, போய்க்கிட்டே இருப்பாங்க. அப்படியே டாட்டா காட்டிக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க மக்களுக்கு. மக்கள் முடிஞ்ச இடத்துல அவங்க லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போய்க்கிட்டே இருப்பாங்க. இதுதான் இதுவரை பார்த்தது. இவர் ஒரு பெரிய பஸ்ஸுங்க. அந்த பஸ் உள்ள என்ன இருக்கு? அவ்வளோ பெரிய பஸ் எதுக்குங்க ஒரு பிரச்சாரம் பண்ண வர? இல்லைன்னா பெரிய எம்ஜிஆருக்கு விட சூப்பர் ஸ்டாரா? இல்லை யார் சொல்லு, ரஜினியை விட சூப்பர் ஸ்டாரா? அவ்வளோ பெரிய பஸ் எடுத்துக்கின்னு அதுக்குள்ளங்க ஒரு டைனிங் ஹால், ஒரு டிராயிங் ரூம், கக்கூஸ், பாத்ரூம், சரி ரைட்டு. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ரூம் எதுக்கியா? அதில் யாரை வச்சு டிஸ்கஸ் பண்ண போகிறோம்? அது உள்ள யாரும் வரக்கூடாது. இவர் போயிட்டு இவர் யார் கூப்பிட்றாங்களோ அவங்க மட்டும் தான் போகணும். அவர் யாரை வேணாலும் கூப்பிடுவார். அந்த கேரவனில் யாரை வேணாலும் கூப்பிடுவார். நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவரும் அவங்களும் ஃப்ரீயாக இருக்கிறப்ப யாரும் போகக்கூடாது. இந்த மாதிரிலாம் எதுக்கு செட்டப் பண்ணுற? மக்களை தானே சந்திக்க போகிறீங்க, நல்லபடியாக போக வேண்டியது. அவ்வளோ பெரிய பஸ்ஸை எடுத்துக்கிட்டு நீ வருவ வருவ வருவன்னு நீ 12 மணிக்கு வருவன்றதான் அவன் 10 மணி 9 மணி 10 மணிலேருந்து மக்கள் வெயிட் பண்ணுறான். சின்ன சின்ன பிள்ளைங்களாம் அன்றைக்கி லீவு நாள் சனிக்கிழமை. நம்ம திரைப்படத்தில் தான் பார்த்துருக்கோம் விஜய. இப்போ நேராக வராரு, நம்ம ஊருக்கே வராருன்னு அவங்களோட வந்தாங்க. பெண்கள்லாம் வீட்டை பூட்டிக்கிட்டு கை குழந்தைய தூக்கிக்கிட்டு பக்கத்து வீட்டு குழந்தைய கூட்டுக்கிட்டு அங்கே வராங்க. திரைப்படத்தில் பார்த்த விஜய் வர்றார் பாருன்னு பார்க்கறதுக்கு. ஆனால் வந்த இடத்துல அவர்கள் மரணித்து போகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் யார்?
நீ கூட்டம் சேர நேரத்தில் லேட்டாக வந்த. அங்கேருந்து நீ 12 மணிக்கு வர வேண்டிய இடத்துக்கு 7 மணிக்கு வரப்போ அங்கே நீ 12 மணிக்கு வருவன்னு 10 மணிலேருந்து காத்திருந்தான் பார். அந்த மகளிர், மக்கள், ரசிகர்கள், மற்ற மற்ற பொதுமக்கள்லாம் அவர்களுக்கு அங்கே பச்சை தண்ணி கூட கிடைக்கல. ஏன்னா இவருடைய ரசிகர்கள் இருக்கிறான் பாருங்க, ஐயோ விஜய் ரசிகர்கள் ரோக் ஃபெலோஸுங்க. ஒரு தண்ணி பாட்டில் போய் வாங்கினா காசு கொடுக்கறதில்ல, ஒரு டீ கடையில் போய் சாப்பிட்டா டீக்கு காசு கொடுக்கறதில்ல. இப்படி அந்த கடையை அடிக்கிறது உதயத்தை அவன் பயந்து மூடிக்கின்னு போட்டான். கடையே வேணாண்டா, வியாபாரமே வேணான்ட்டு. இங்கே பச்சை தண்ணி கிடைக்கல. பாவம் வெளியூரில் பக்கத்தில் அக்கத்துல இருந்து வந்தவங்களாம் பாவம் நிற்கிறான். இவ்வளோ தூரம் வந்துட்டோம், விஜய் வந்துடுவார், இந்த 12 மணிக்கு வருவார், இந்த 1 மணிக்கு வந்துடுவார், 2 மணிக்கு வந்துடுவாருன்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களே, அது வந்துக்கினே இருக்கிறாருன்னு வந்துடுவாருன்னு அவங்க காத்திருந்து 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 மணி 6 ஆச்சு, அது வரைக்கும் வரலைங்க. அதுக்கப்புறமா அது வந்துட்டாரு, இந்த பக்கத்தில் தான் இருக்கிறாரு, 10 கிலோமீட்டர்ல இருக்கிறாரு, 5 கிலோமீட்டர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கிட்ட வரப்போ விஜயினுடைய வண்டிக்கு பின்னாடியே ஏறத்தாழ 5000 பேர் வராங்க. அவ்வளோ பேரும் வராங்க, வண்டி எடுத்துக்கின்னு அது எடுத்துக்கின்னு இது எடுத்துக்கின்னு. போலீஸ் என்ன சொல்லி பின்னாடி எந்த வண்டியும் வரக்கூடாதுன்னாங்க. ஆனால் அவ்வளோ பேரும் வராங்க. அங்கே வரப்போ ஒவ்வொரு கூட்டம், அப்புறம் பார்க்கறதுக்கு நிறைய கூட்டம் வந்துடுச்சு. அப்போ போலீஸ் டிஎஸ்பி சொல்கிறாரு, எங்கே அந்த கூட்டம் நடக்கிற அந்த வேன் பிரச்சாரம் பண்ணுறாரு, அதில் ஒரு 50 மீட்டருக்கு அந்தாண்ட அங்கே ரொம்ப கூட்டம் இருக்குது, ஜனம் அலமோதுது, நீங்கள் இங்கேருந்தே பேசுங்க, அங்கே போவேணாம், கஷ்டமாக இருக்கும், பிரச்சனையாகும்னு சொல்கிறாங்க. அவருக்கு ஒத்துக்கலை. அதுக்கு மேலே இருக்கிறான் பாருங்க அந்த ஒருத்தன் லாட்ரி சீட்டு ஓனர் பையன், மருமகன், அவன் ஒரு அண்ணா நம்பர் ரோக்கு ஃபெலோ, அவன் போகாத கட்சியே கிடையாது. உதயநிதி கூட இருந்தான், அங்கே இருந்தான், இங்கே இருந்தான். இப்போ வந்து திருமாவளவன்கிட்ட போய் அங்கே போய் ஒட்டிக்கின்னு இருக்கிறான். இல்லை இல்லை, அங்கே தான் எங்களுக்கு வந்து மீட்டிங் பாயிண்ட்டு, ரிப்போர்ட்டர்ஸ்லாம் அங்கே இருக்கிறாங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூட்டுன்னு போய் போலீஸை வேறு நீங்கள் பண்ண முடியுமா முடியாதுன்னு கேட்டு அப்புறம் போலீஸ் எல்லாரையும் தள்ளி எட்டுன்னு போய் அங்கே விட்டா அவ்வளோ பெரிய பஸ்ஸு நீந்திக்கின்னு போகிறப்போ அங்கே கேப் வந்தால் தானே போகும் பஸ்ஸு. அப்போ அங்கே இருந்த மக்கள்லாம் என்னன்னா அப்படி இப்படியும் போனான். போகிறப்போ அலை மோதி அலை மோதி அங்கே நெருக்கடி ஏற்பட்டு அந்த பஸ்ஸுனால பாதி பேர் கீழே விழறான். அவன் அவன் முடியாத மரத்து மேலே ஏறுறான், அங்கேருந்து விழறான், ஜென்ரேட்டர் மேலே விழறான், வீட்டு மேலே விழறான், சாக்கடை உள்ள விழறான். இப்படியெல்லாம் நடந்தது காரணம் யார்? உன்னுடைய செயல்திறன் இல்லாதது. நீ வந்து மக்களுக்கு நீ பெரிய ஒளிவ மலையிலிருந்து இறங்கின இயேசு கிறிஸ்து மாதிரி நினச்சிக்கின்னு நீ எல்லா வேலையும் பண்ற. தப்பு விஜய், தப்பு. இதனால் இவ்வளோ இழப்பு ஏற்பட்டதற்கு நீ பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று உண்மையிலே அதுதான் நியாயம். ஆனால் நியாயத்துக்கு புறம்பா நீ தேவையில்லாமல் இந்த நாட்டுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற சிஎம் மேல வந்து சிஎம் சார் நீ என்ன பெரிய அப்பாட்டக்காரர், வேணாம், அதெல்லாம் தப்பு. இன்னொருத்தர் மேலே பழிய போடாத. அவர் வந்து எவ்வளோ உதவி பண்ணியிருக்காரு. அவரை மக்கள் இன்றைக்கு பாராட்டுறாங்க, அவரை போற்றுகிறார்கள், அவரை வணங்குகிறார்கள். நீ எல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மழையை பார்த்து நாய் குலைக்கிற மாதிரி நீ குலைக்கலாமே தவிர உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது என்று சொல்லி திரிந்து விடு விஜய் என்று கூறி, அருமைக்குரிய வாசகர்களே, நேயர்களே, உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெறுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.